பொறம்போக்கு நாய், பொறம்போக்கு நாய்,
லேடிஸ், ஆமா லேடிஸ் வர போறாங்க.
அவன் தான் அவன் தான் கண்ணாடி வச்சிட்டானா?
பின்னாடியா?
அவன் பின்னாடி அடிச்சிருக்கானுங்க.
அப்படியே ஆ அப்படியே நிறுத்துங்க, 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 அப்படியே நிறுத்துங்க. என்னன்னு கேட்டு அப்படியே அப்படியே போலீஸ்.
பேரிகார்ட் போட்டுக்கணும். நீங்க பேரிகார்ட் போட்டு அந்த வண்டி வரதுக்கு பத்து நிமிஷம் ஆச்சு.
சார், இப்ப வண்டியை பிடிக்க முடியுமா முடியாதா?
பொறம்போக்கு நாய்,
இப்ப வண்டியை பிடிக்க முடியுமா முடியாதா? ஆ பிடிங்க, வண்டியை பிடிங்க ஃபர்ஸ்ட். நீங்க இங்க இருந்து அங்க போய் சொல்லுங்க, இங்க போய் சொல்லுங்கன்னா என்ன அர்த்தம் அது? ஆ ஃபேமிலியோட வந்திருக்கிறாங்க அவங்க, என்ன இங்க போய் சொல்ல வேண்டியதெல்லாம் அங்க போய் சொல்லுங்க.
பொறம்போக்கு நாய், வாடா.
லேடிஸ், ஆமா லேடிஸ் வர போறாங்க.
அவன் தான் அவன் தான் கண்ணாடி வச்சிட்டானா?
பின்னாடியா?
அவன் பின்னாடி அடிச்சிருக்கானுங்க.
இப்ப அவன் பைக்கை துரத்திட்டே போறாங்கிறீங்க.
அவன் வருவான் வருவான். இல்ல கண்ணாடி வச்சிட்டானா வரமாட்டானே.
கண்ணாடி உடைச்சிட்டா வரமாட்டான்.
கண்ணாடி நல்லா இருக்குது.
இல்ல இல்ல பின்னாடி காட்டு
அங்க இருக்கும் நல்லா இருக்குதுடா.
இந்த போலீஸ்ல கொண்டு போய் நிப்பாட்டு.
அப்படியே ஆ அப்படியே நிறுத்துங்க, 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 அப்படியே நிறுத்துங்க. என்னன்னு கேட்டு அப்படியே அப்படியே போலீஸ்.
சார் பேரிகார்டு இல்லாம செக் பண்றீங்க? ஏன் சார் பேரிகார்டு இல்லாம செக் பண்றீங்க? சார் நோ நோ நோ, நீங்க பேரிகார்டு போட்டுக்கணும். நீங்க பேரிகார்டு போட்டு அந்த வண்டி வரதுக்கு பத்து நிமிஷம் ஆச்சு. பிளாக் பண்ணிருக்கலாம் வண்டியை.
சார், இப்ப வண்டியை பிடிக்க முடியுமா முடியாதா? இப்ப வண்டியை பிடிக்க முடியுமா முடியாதா? ஆ பிடிங்க, வண்டியை பிடிங்க ஃபர்ஸ்ட். நீங்க இங்க இருந்து அங்க போய் சொல்லுங்க, இங்க போய் சொல்லுங்கன்னா என்ன அர்த்தம் அது? ஆ ஃபேமிலியோட வந்திருக்கிறாங்க அவங்க, என்ன இங்க போய் சொல்ல வேண்டியதெல்லாம் அங்க போய் சொல்லுங்க. ஆ கத்ததாங்க செய்வாங்க, கத்ததான் செய்வாங்க. பின்ன வழியில அவங்களை பொறுக்கி பொறுக்கி வேற யார் பொறுப்பு?
காரை பிளாக் பண்ணி தப்பு சார். ஒரு அவசரத்துக்கு கூட நீங்க இந்த மாதிரி ஒரு பேரிகார்டு இல்லைன்னா எப்படி சார் இது?
வீடியோ எடுக்கிறீங்களா? எடுங்க, எடுங்க, வீடியோ எடுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.